வணக்கம். ரவீந்திரநாத் தாகூருடைய கவிதை ஒன்று படித்தேன். பொதுவாகவே ரவீந்திரநாத் தாகூரை நமக்கெல்லாம் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவருடைய சிறப்பான அந்த நாட்டுப்பண், அவர் எழுதிய நாட்டுப்பண்ணை தான் நாம் அன்றாடம் பாடிக்கொண்டிருக்கிறோம். இனி வருங்காலம் எத்தனை தலைமுறை பாடும் என்றே நாம் சொல்ல முடியாது. கால காலத்திற்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பாடலை அவர் தந்து சென்றிருக்கின்றார். திராவிட உத்கல வங்கா என்று சொல்லக்கூடிய நம்முடைய பகுதியை திராவிட நாடு என்று தன்னுடைய பாடலிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அதை சொல்ல வரவில்லை, இருந்தாலும் ஞாபகத்துக்கு வந்தது, அதனால சொன்னேன். சரி, அவர் எழுதிய ஒரு கவிதையை திடீரென்று படிக்க நேர்ந்தது எனக்கு. அந்த கவிதையை படித்த உடனே நான் கொஞ்ச நேரம் அப்படியே சிலை மாதிரி நின்னுட்டேன். என்ன இப்படி எழுதியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த கவிதை எப்படி போகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். அதாவது ரெண்டு பேர் உரையாடுறாங்க, ரெண்டு பேர் உரையாடுகிறார்கள். ஒரு ஞானி, அதாவது புனிதர் என்று சொல்வார்கள், செயின்ட் என்று சொல்வார்கள் இல்லையா, அப்படிப்பட்ட ஒருத்தர் அந்த நாட்டு அரசனோட உரையாடிக்கிட்டு இருக்கார். அவர் சொல்றாரு, அந்த ஞானி சொல்றாரு, அந்த கோயிலில் கடவுள் இல்லை. அந்த கவிதையினுடைய தலைப்பே அதுதான், அந்த கோயிலில் கடவுள் இல்லை அப்படிங்கிறது தான். உடனே வேற எல்லாம் எதையாவது யோசிச்சுக்காதீங்க, இந்த கவிதை என்ன சொல்லுது அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்றேன். அந்த கோயிலில் கடவுள் இல்லைன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அரசருக்கு கோபம் வந்துருது. மாணிக்க கற்கள் பதிக்கப்பட்ட சிலை சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறது, அதிலிருந்து கண்ணை பறிக்கும் ஒளி வீசுகிறது. இதை பார்த்த பிறகும் கூடவா நீங்கள் கடவுள் இல்லை என்று சொல்கிறீர்கள், நீங்கள் ஒரு நாத்திகனை போல் பேசுகிறீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர் சொல்றார். அதுக்கு அந்த புனிதர் சொல்றாரு, ஆம், அந்த கோயிலில் கடவுள் இல்லை, அங்கு இருப்பது உலகத்திற்கான கடவுள் அல்ல அப்படின்னு சொல்றார். உலகத்திற்கான, இந்த மக்களுக்கான கடவுள் அல்ல அப்படின்னு சொல்றார். அப்படி சொன்ன உடனே இந்த அரசனுக்கு இன்னும் கோபம் வந்துருது. இருபது லட்சம் பொன் செலவு செய்து வானை இடிக்கக்கூடிய அளவிற்கு கட்டிடத்தை கட்டி, நான் கோயில் எழுப்பி, நான் எல்லா விதமான சடங்குகளையும் செய்து அந்த கோயிலை நிர்மாணித்திருந்தால் நீங்கள் அங்கே கடவுள் இல்லை என்று சொல்வீர்களா என்று கோபமாக கேட்கிறார். கொஞ்சம் வரிகளுடைய பொருள் முன்ன பின்ன இருக்கலாம் நான் சொல்றது, ஆனா இதுதான். உடனே அந்த புனிதர், அந்த ஞானி என்ன சொல்றார் அப்படின்னா, இருபது லட்சம் பொன் செலவு செய்ததாக கூறுகிறீர்கள், வானளாவிய அந்த கோயிலை எழுப்பியதாக நீங்கள் சொல்கிறீர்கள். அதே நேரத்தில் தான் நீங்கள் இருபது லட்சம் பொன் செலவு செய்த அதே நேரத்தில் தான் இந்த நாட்டில் இருபது லட்சம் மக்கள் வறட்சியால் துன்பப்பட்டு உங்கள் வாசலில் கையேந்தி நின்றார்கள். எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு எதுவும் இல்லை, சாப்பிட வழி இல்லை என்று இருபது லட்சம் மக்கள் கையேந்தி நின்றார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை எல்லாம் விரட்டி விட்டீர்கள். காடுகளுக்கும் மலைகளுக்கும் விரட்டி விட்டீர்கள். அவர்கள் தங்களுக்கு எங்கு தஞ்சம் கிடைக்குமோ என்று அலைந்து பாய்ந்து ஓடினார்கள் அந்த மக்கள். நீங்கள் இருபது லட்சம் பொன் செலவு செய்ததாக பெருமிதப்பட்டுக் கொள்கிறீர்கள். ஆமாம், அந்த கோயிலில் கடவுள் இல்லை, உங்களின் பெருமிதமும் பெருமையும் கர்வமும் தான் அங்கு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்றார். கடவுள் நீங்கள் சொன்ன அந்த நேரத்தில் தான் அந்த இடத்தை விட்டு வெளியேறிவிட்டார். அவர் எங்கே இருக்கிறார் தெரியுமா? அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? என்னுடைய கோயில் என்பது, நான் இருக்கும் இடம் என்பது உண்மை, அன்பு, அமைதி, கருணை இதெல்லாம் நிறைந்தது. இந்த மனிதன் கட்டியுள்ள கோயிலில் அதெல்லாம் இல்லை. நான் அங்கு இருக்கவும் மாட்டேன். அந்த மக்கள் எங்கே தஞ்சம் அடைந்தார்களோ அவர்களோடே நான் சென்று இருக்கப் போகிறேன் என்று கடவுள் சொன்னார் என்று அந்த ஞானி சொல்கிறார். இந்த அரசனுக்கு கோபம் தலைக்கேறிவிட்டது. அவன் என் எதிரே நிற்காதே, உன்னை நாடு கடத்தி விடுவேன், இந்த நாட்டை விட்டு வெளியே போ என்று அந்த அரசன் கத்துகிறான். நான் எவ்வளோ செலவு பண்ணி எப்படியெல்லாம் சிறப்பாக நான் கோயில் கட்டி நான் பூஜை செய்ய போனா நீ இது போல சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசன் வந்து கோபமாக கத்துகிறான். உன்னை நாடு கடத்துகிறேன், நாட்டை விட்டு வெளியே போ என்று சொல்கிறான். உடனே அந்த ஞானி சொல்கிறார், நீங்கள் கடவுளையும் நாடு கடத்துகிறீர்கள், கடவுளின் பக்தர்களையும் நாடு கடத்துகிறீர்கள் என்று சொல்கிறார். இதோடு அந்த கவிதை நிறைவு பெறுகிறது. இதிலிருந்து நீங்கள் ஏதாவது புரிந்து கொண்டால் அதற்கு நான் பொறுப்பல்ல. நன்றி, வணக்கம்.